நாம் இந்த செய்தி இந்த நாட்களில் தியானிக்கிற செய்தி தேவனுடைய பொருளாதார ஆசீர்வாதம், ஃபினான்சியல் பிளெஸிங்ஸ் ஆஃப் காட் அப்படின்ற செய்தியை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனுடைய பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்ததான ஒரு சில காரியங்கள் பார்த்தோம். முதலாவது தேவனுடைய பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து தேவனுடைய பார்வை. ஆனால் தேவனுடைய பார்வை என்ன? நீங்கள் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறார், இந்த ஆசீர்வாதத்தோடு நீங்கள் வாழணும்னு விரும்புகிறார். தேவனுடைய பார்வை வித்தியாசம். ரெண்டாவது தேவனுடைய கோட்பாடு, தேவனுடைய பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து தேவனுடைய கோட்பாடு. தேவனுடைய கோட்பாடுல முதல் கோட்பாடு செம்மையான ஆவி, செம்மையான இருதயமும் செழிப்பான வாழ்வு. இருதயம் சுத்தமா இருக்கணும், பரிசுத்தமுள்ள இருதயமா, உண்மையுள்ள ஒரு மனுஷனா, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நம்ம உத்தரவாதம், நல்லா ஜெபிக்கிறவங்களா, தேவ பிரசன்னத்தில் நிறைந்தவங்களா, தேவனுடைய வார்த்தையை கவனிக்கிறவங்களா, தேவனுடைய வார்த்தையை நம்ம இருதயத்தில் வைக்கக்கூடியவங்களா இருக்கும்போது நம் வாழ்க்கையில ஆசீர்வாதம், பொருளாதார ஆசீர்வாதம் உண்டாகும். ரெண்டாவது கோட்பாடு செம்மையான சிந்தையும் செழிப்பான வாழ்வு. சிந்தனையில ஒரு பெரிய தெளிவு. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார், ஆண்டவர் என்னை உயர்த்துவார், ஏசப்பா என்னோட இருக்கிறார், அவர் ரத்தத்தால் நான் கழுவப்பட்டேன், என் சிந்தனையில் இனிமே நான் இப்படி வாழ மாட்டேன். ஒரு மூன்றாவது கோட்பாடு கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். தேவனுடைய கோட்பாடு என்ன? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். உன் கை பிரயாசப்படணும், உன் கை வேலை செய்யும், உன்னுடைய வேலையினுடைய பலனை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தேவனுடைய பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து தேவனுடைய கோட்பாடுகளை நாலாவது கோட்பாடு. இதெல்லாம் வந்து நீங்க கவனிச்சு சரியா கடைபிடிச்சீங்கன்னா தரித்திரமே உங்க வாழ்க்கையில இருக்காது. சவாலா சொல்றேன், சேலஞ்ச் பண்றேன். உன் வாழ்க்கையில கடன் இருக்காது, உன் வாழ்க்கையில தரித்திரம் இருக்காது, உன் வாழ்க்கையில வீண் செலவு இருக்காது, உங்க வாழ்க்கையில தேவையில்லாத செலவினங்கள்லாம் வராது. கர்த்தரே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார் என்பதை பார்ப்பீங்க. ஆமென். நான்காவது கோட்பாடு கனம் பண்ணு. சொல்லுங்க, கனம் பண்ணு. கர்த்தரை கனம் பண்ணும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நீங்க கர்த்தரை கனம் பண்ணி பாருங்களேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கனம் பண்றது என்னன்னா மதிக்கிறது, மரியாதை கொடுக்கும். நான் மரியாதை கொடுக்குறேன் பாஸ்டர், தனியாக அவருக்குன்னு ஒரு ஃபோட்டோக்கு தனியாக ஒரு மாலை, ஒரு மெழுகுவர்த்தி, தனியாக அவருக்கு என்னென்ன பண்ணுமோ. நான் சாப்பிடும்போது ஒரு சாப்பாடு அவருக்கும் வச்சிடுறேன், அவருக்கும் ஒரு தண்ணி வைக்கிறேன். என்ன ஒன்றும் சாப்பிட மாட்டுறாரு, அப்படியே தான் இருக்குது வேஸ்ட்டாக. அது இல்லை, அப்படின்றதுல கனம் பண்ணுறது. கனம் பண்ணுறதுனா என்ன? ஆராதனைக்கு வர நேரத்தோடு வரணும். ஆராதனை நேரத்தோடு நல்லா ஆண்டவர் ஆராதிக்கணும். நான் பார்த்துக்கிறேன், நிறைய பேர் ஆராதிக்க எப்போவுமே லேட்டாக வருது. சபை தூரமாக இருந்தாலும் லேட்டாக வருது, கிட்ட இருந்தாலும் லேட்டாக வருது. என்ன அர்த்தம்? தேவனை நீங்கள் அது கனம் பண்ணுறதுக்கு அர்த்தம் ஆராதிக்கணும் நல்லா.
நேரத்தோடு வந்து நல்லா ஆண்டவரை கண்களை மூடி நல்லா ஆராதிக்கணும். பாடுற பாடலை உள்வாங்கி நல்லா பாடி ஆராதிக்கணும். ஆண்டவர் என்னோட பேசுங்க ஆண்டவரை சொல்லணும். உங்க இதயத்தை அவரோடு கனெக்ட் பண்ணணும். நீங்கள் அவரை கனம் பண்ணுறதுக்கு அர்த்தம் அடையாளம். உற்சாகமாக செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா. படிக்கலாமா? கனம் பண்ணு. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. உங்ககிட்ட இருக்கிற பொருள் கர்த்தரை கனம் பண்றதுக்காக இருக்கணும். உங்களுடைய விளைவின் முதற் பலன், உங்ககிட்ட இருந்து போகிற எல்லா ஆக்ஷனும் எல்லா விதமான செயல்பாடும் கர்த்தரை கனம் பண்ணணும். காலையில எழுந்திருக்கிறீங்க, எழுந்த போன காப்பின்னு எழுந்தக்கூடாது. ஹாப்பி பிரைஸ் லார்ட் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே சொல்லணும். ஒரு சிலர்லாம் காலையில எழுந்தும் போதே காப்பின்னு குரல் கொடுப்பான். டீ டீல மாமா அப்படின்னு. வீட்டில் நடக்கிற மாதிரியே இல்லை, வீட்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. அது உங்களுக்கு மட்டும் தான் நடக்குது. காலையில் எழுந்த போன காப்பி டீ. ஒரு சில காலையில் எழுந்துக்கு முன்னே எல்லாம் ஆடு மாடு நாயெல்லாம் கூட்டின்னு வராங்க வீட்டில். ஏய் ஏந்திரா நாடு, இன்னும் நாய் பேய், இதெல்லாம் வந்து வார்த்தையே கிடையாது. தேவ பிள்ளைங்க நல்லா காலையில் எழுந்துச்சு முழங்கால் படிட்டு ஸ்தோத்திரம், நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிடணும் நல்லா. அதெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். காலையில் ப்ரெஷ் பண்ணிவிட்டு குளிக்க முடிஞ்சால் குளிச்சுட்டு முகத்தை கழுவிட்டு உட்காந்து ஜெபம் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஜெபம். வாய் திறந்தோடனே யார் பார்க்கணும்? இந்த வாய் ஃபஸ்ட்டு யார் துதிக்கணும்? ஸ்தோத்திரம் பண்ணணும். ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணணும். நன்றி ஆண்டவர், நாளுக்காக நன்றி, புது கிருபைக்காக ஸ்தோத்திரம். கனம் பண்ணணும், ஆண்டவர் கனம் பண்ணணும். ஒவ்வொரு நாளுக்காக ஆண்டவரை கனம் பண்ணணும். காலையில் ஏந்திரிச்சோன்னு ஒருத்தனை திட்டக்கூடாது. காலையில் ஏந்திரிச்சோன்னு ஒருத்தனை ஸ்தபிக்கக்கூடாது. காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணணும் என்ன செய்யணும் பரபரப்பா அப்படியே டென்ஷனாக காட்டக்கூடாது. காலையில் எழுந்த உடனே கர்த்தருடைய கிருபைக்கா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அவரை கனம் பண்ணுங்க. காலையில் எழும்பி அவரை கனம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். உங்க விளைவின் எல்லாம் முதற் பலனாக கர்த்தர் கனம் பண்ணு. வேலைக்கு போகும்போது ஜெபம் பண்ணிட்டு போங்க, ஜெபம் பண்ணிட்டு போங்க. படிக்க போகும்போது ஜெபம் பண்ணிட்டு போங்க. காலேஜ் போகும்போது ஜெபம் பண்ணிட்டு போங்க. ஏய் ஜெபம் பண்ணேடா, பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன், ஜெபம் பண்ணிட்டு போ. ஹல்லேலூயா. நாங்களாம் அந்த காலத்தில் நாடகம் போடுவோம் நிறைய. ஒரு நாடகத்தில் அவங்க அப்பா சொல்லுவார், டேய் டேய் ஜெபம் பண்ணிடா அப்பா, பிளெஸ்ஸிங் அப்படியே தூக்கி போட்டுப்பாங்க, எத்தனை போயிடுறானுவான், காட் பிளெஸ் யூடான்னு அப்படி கேட்ச் விடுவான். அப்பாடா, இந்த மாதிரிலாம் இந்த நாட்கள் அப்படி நடக்குது. சோத்திர பலி புக்கு ஏற்றுக்கிட்டே ஏற்றுக்கிட்டே ஏற்றுக்கிட்டேன் பாக்கெட்டில் தான் இருக்குது, சோத்திரம் பண்ணினே போகிறேன். ஆஹா, காலையிலே எழுந்துச்சு ஆண்டவர் தேடு. ஆண்டவர் கனம் பண்ணிங்கன்னா உங்களை கனம் பண்ணுவார். உங்க எல்லா விளைவின் முதற் பலனா கர்த்தரை கனம் பண்ணு. தேவ பிள்ளைங்க கர்த்தரை கனம் பண்ணு. காலையில எழும்பி கர்த்தரை கனம் பண்ணு. தேவ பிள்ளைங்களுடைய வீடு மகிமையான வீடா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. கர்த்தரை கனம் பண்ணுங்க. உன் எல்லா விளைவின் முதற் பலனா கர்த்தரை கனம் பண்ணு. உன் பொருளால கர்த்தரை கனம் பண்ணு. பொருள் காணிக்க முதற் பலன் தசம்பாகம் சொல்றாங்க. ஆகாய் 1:2-7.
இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதுக்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆனாலும் ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் சொல்லுகிறார், இந்த வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் மச்சு பாவப்பட்ட உங்கள் வீடில் குடியிருக்கும்படி காலம் இதுவோ? இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். உங்க வழிகளை சிந்தித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில இப்போ கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. நீங்க எந்த அளவுக்கு கர்த்தரை கனம் பண்றீங்க, உங்க லைஃப் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் பாருங்க. இவர் சொல்றது பாருங்க, உங்க வழிகளை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. என்னமா, நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமா அறுத்து கொண்டு வருவீர்கள். நிறைய விதைக்கிறீங்க, கொஞ்சமா வருமானம் வருது. நிறைய வேலை செய்றீங்க, நிறைய shift, day shift, evening shift, OT, வீட்டுக்கே வரது கிடையாது. 24 ஹவர்ஸ் வேலை வேலைன்னு. ஆனால் பாருங்க, சம்பளம் வரல. ஏன் வரல? ஆண்டவர் அங்கே கிரியை செய்கிறார். நீங்கள் ஓனரை திட்டுறீங்க, எஜமானம் திட்டுறீங்க, கிடையாது. கடவுள் உங்களுக்கு கிரியை செய்கிறார். நீங்கள் அவரை தேடும்படியாய், நீங்கள் அவரை கனம் பண்ணும்படியாய், உங்கள் கவனத்தை அவர் பக்கம் திசை திருப்பும்படியாய் கர்த்தர் அங்கே கிரியை செய்கிறார். நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாக அறுத்து கொண்டு வருவீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை. நல்லா சாப்பிட்டாலும் திருப்தி வர மாட்டுது. சாப்பாடு சரியில்லையே அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை, விரக்தி, விரக்தியான விஷயம். நீங்கள் குடித்தும் பரிபூர்ணம் அடையவில்லை. நல்லா நல்ல விஷயங்கள் பண்ணோம். நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கு குளிர் விடவில்லை. நல்ல ட்ரெஸ் போட்டாலும் திருப்தி இல்லை. நம்ம ஒரு ட்ரெஸ் நல்ல ட்ரெஸ்ன்னு நினச்சா இன்னொருத்தன் வந்து அதை விட சூப்பராக பெஸ்ட்டாக காட்டணும்னு ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படிலாம் சொல்றாரு. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையில போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான். உங்கள் வழியை சிந்தித்து பாருங்கள். நீங்க நல்லா சம்பாதிச்சு ஏதோ ஓட்டை பாக்கெட்ல போடுற பணம் போல, பணம் ஓட்டை பாக்கெட் ஓட்டையா இருந்து பணத்தை போட்ட காணாம போய்டும், வீழ்ந்து போயிடும்ல. அந்த மாதிரி உங்களுடைய சம்பாத்தியம் எங்கேயோ போகுது. நல்லா சம்பாதிக்கிறோம், நல்ல வருமானம். மற்றவங்க பார்வைக்கு எல்லாரும் உங்களுக்கு என்னப்பா 5 பேர் சம்பாதிக்கிறாங்க, 3 பேர் சம்பாதிக்கிறாங்க, நல்ல வருமானம் வருது, உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும், இத்தனை பேர் சம்பாதிச்சாலும் இன்னும் வாழ்க்கையில் முன்னேறல, இன்னும் வாழ்க்கையில் வர வேண்டியது வரல, இன்னும் அடைய வேண்டிய கடன் அடையலை, இன்னும் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, சூழ்நிலைகள் எல்லாம் வருத்தமாகவும் இருக்குது, வேதனையாகவும் இருக்குது. என்ன காரணம்? வேதம் சொல்லுது, உங்கள் வழியை சிந்தித்துப்பார். நீ கர்த்தரை கனம் பண்ணுறீங்களா? கர்த்தரை கனம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த வருத்தம் இருக்காது. கர்த்தரை கனம் பண்ணுறவங்க வாழ்க்கையில் நிச்சயமா ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். எப்படி கனம் பண்றீங்க? எப்படி ஆண்டவரை தேடுறீங்க? எந்த வகையில் ஆண்டவரை முன்னே வச்சிருக்கிறீங்க? முதலாவது என்ன தேடுன்றாரு ஆண்டவர். எப்படி தேட சொல்றாரு? முதலாவது என்ன தேடு. முதலாவது ஆண்டவரை தேடுறோமா? எப்படி ஆண்டவரை தேடுறோம்? எப்படி ஆண்டவர் ஜெபம் பண்றோம்? யோசிச்சு பாருங்க. எப்படி ஆண்டவருக்கு ஜெபம் பண்றோம்? ஜெபத்தை எதின் அடிப்படையில் ஜெபம் பண்றோம்? எப்படி பைபிள் படிக்கிறோம்? எவ்வளோ பரிசுத்தமாக வாழுறோம்? திருவிருந்து எடுக்கிறோமே, திருவிருந்து மாதத்தில் ஒரு முறை வரோம். எவ்வளோ பரிசுத்தமாக அந்த திருவிருந்தில் எடுக்கிறோம்? திருவிருந்தில் எப்படி பங்கெடுக்கிறோம்? திருவிருந்தில் ஆண்டவர் மகிமைப்படுறார். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய இடம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை புதுப்பிக்கிற இடம். இந்த ஐக்கியம் எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம்? இந்த சபையின் ஐக்கியத்தில் எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷப்படுறோம் பாருங்க. உங்க வழிகளை சிந்தித்து பாருங்க. காரணம், நீங்க எல்லா விதமான பிரயாசங்கள் பட்டோம், திரளாய் விதைத்தோம், திரளான காரியங்கள் செய்தோம், கொஞ்சமா அறுவடை செய்றீங்களே, கொஞ்சம் சிந்தித்து பார்ப்பான்றார். நியாயம் தானே? ஆண்டவர் சொல்கிற வார்த்தை நியாயம் தானே? பகல பசங்க நியாயம் தானே? ஹல்லேலூயா. அப்போது கர்த்தரை நம்ம கனம் பண்ணோம்னா, கர்த்தரை கனம் பண்ணோம்னா நிச்சயமாக நம்முடைய காரியங்கள்லாம் மாறுதலாக மாறும். கர்த்தர் நம்மளை அடையாளப்படுத்தி காண்பிப்பார். ஹல்லேலூயா. ஸோ நம்முடைய கனம் பண்ணுற விதம், கர்த்தரை எப்படி கனம் பண்ணுறோம், எப்படி ஆண்டவரை தேடுறோம், எப்படி ஆண்டவரை ஆராதிக்கிறோம், எப்படி ஜெபிக்கிறோம், எப்படி தேவ பிள்ளைங்கன்னு சொல்கிறோமா? மற்றவங்ககிட்ட சொல்லும்போது நான் சர்ச்சுக்கு போகிறேன், நான் ஆண்டோட பிள்ளை அப்படி சொல்கிறோம். ஆனால் நம்ம வார்த்தை எப்படி இருக்குது, நம்முடைய செயல் எப்படி இருக்குது, நம் நடவடிக்கை எப்படி இருக்குது, நம்முடைய பார்வை எப்படி இருக்குது, நம் நடந்துக்கிற முறை எப்படி இருக்குது, கர்த்தர் வெளிப்படுறாரா, ஆண்டவர் இருக்கிறாராங்க? கொஞ்சம் யோசிக்கணும். நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கும்போது வரைக்கும் நல்லா சோத்திர சோத்திரன்றோம். வேலை மேலே போனால் டைம் பாஸுக்கு ஏதோ ஒன்று உள்ள என்ன பண்ணுறோம், ஓரமாக ஆடி வச்சுக்கிட்டு அப்படியே இருக்கிறோம். அதெல்லாம் தப்பு இல்லை. கடவுள் பார்க்குறாரு. ஆண்டவர் தான் வாயை குத்தாரு. வாயில் ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக நீ பாட்டுன்னு ஃப்ரிட்ஜு மாதிரி அடிக்க வச்சிருந்தா என்ன ஆகுறது? யோசிக்கணும்ல, யோசிக்கணும்ல, தப்புல அது. ஒரு சிலர்லாம் தெரியல. கடவுள் கனம் பண்ணும். யாரை நம்ம பயப்பட வேணாம். யாருக்கு எனக்கு நீங்கள் பயப்பட வேணாம், உங்களுக்கு நான் பயப்பட வேணாம். நம்ம எல்லாரும் கடவுளுக்கு பயப்படணும். ஆமே. யாருக்கு பயப்படணும்? சத்தம் யாருக்கு பயப்படணும்? கடவுள் பார்க்குறாரு. கடவுளுக்கு பயந்து அவருக்கு கனம் பண்ணோம்னா கர்த்தர் நம்மளை கனம் பண்ண ஆயத்தமாகறாரு. ஹல்லேலூயா. ஸோ மல்கியா 3:8 சொல்லுது, தேவனை நீங்கள் வஞ்சிக்கலாமா? நீங்கள் தேவனை ஏமாத்தலாமா? நம்ம எங்கே தேவனை ஏமாத்துறோம்? நான் கரெக்டாக வந்துடுறேன், எல்லாம் கரெக்டாக செய்கிறேன் அப்படின்னு. இங்கே வசனம் சொல்லுது, நீங்கள் தேவனை ஏமாத்துறீங்க. ஆ சார், நீங்கள் என்னை ஏமாத்துறீங்கன்றார். நீங்கள் ஆண்டு உங்களை பார்த்து சொல்ல, நீங்கள் என்னை ஏமாத்துறீங்க, ரொம்ப ஏமாத்துறீங்க, நிறைய விஷயத்தில் என்னை ஒரு அளவுகோலாக தான் வச்சிருக்கிறீங்கன்றார். அப்போ ஆண்டவர் ஏமாத்துற ஒரு வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது. ஆமான்னு சொல்லுங்களேன். யாரை வேணால் ஏமாற்றிடலாம், ஆண்டவர் மட்டும் என்ன பண்ண முடியாது, ஏமாற்றவே முடியாது. நான் சொல்லட்டுங்களா? கடவுளை நீ நம்பி இருக்கும்போது கடவுள் வாசலை திறப்பார். கடவுளை நம்பும்போது கடவுள் வாசலை திறப்பார். உன்னை நீ நம்பி மற்றவங்களை நம்பி இருக்கிறதையும் விட்டு நிறைய கஷ்டப்பட்டு கொஞ்சமாக அறுவடுறது ரொம்ப வேதனை. ஹல்லேலூயா. இப்போ ஆண்டவர் நம்மளை எப்படி வாழ வைக்கிறாருன்னா அவரையே சார்ந்திருக்கணும்னு நினைக்கிறார். அவரையே உன் வாழ்க்கையில் வருமானம் கொஞ்சமாக இருக்கலாம். நான் சொல்கிறேன், உங்களுக்கு வருமானம் நிறைய இருக்கலன்னு கவலையே படாதீங்க. அந்த கொஞ்சம் வருமானத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை, அதனோட அவர் வேதனையே, நீங்க வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை வாழணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். உங்ககிட்ட ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்க. வழி ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி போகுது, என்ன பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த மாதிரிலாம் மாறுது, யோசிக்கணும். சிந்தித்து பார்க்கும்போது கர்த்தர் உங்களோட இடைப்படுவார். ஒரு சிலர் சொல்லலாம், ஆண்டவரே உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட வருமானம் இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை. கவலைப்படாதீங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே கொடுக்கணும் விதை. ஏன்னா வசனம் சொல்லுது, ஏசாயா 55:10, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்குறார். ஹல்லேலூயா. விதைக்கணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஆண்டவர் அந்த விதையை தருவார்.
நீங்கள் விதைக்கணும் பாயிண்ட் என்ன தெரியுமா? உங்களுக்கு மனசு இருக்கணும். என்ன இருக்கணும்? அந்த இதயம். நான் ஆரம்பிக்க சொன்னல கோட்பாடு, செம்மையான இருதயம். உங்கள் இதயம் எப்பவுமே கடவுளை கனம் பண்ணும், கடவுளை கனம் பண்ணும், கடவுளை கனம் பண்ணும். உங்கள் வீட்டில் ஒருத்தர் முக்கியமான நபர் வராங்க, கனம் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க? அவங்களை எப்படியாவது வாங்க உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க, ஹாட்டா கோல்டா, என்ன வேணும், என்ன செய்யணும், காஃபி போடலாமா, டீ போடலாமா, கூல் ட்ரிங்க்ஸ் வேணுமா, இல்லை டிஃபன் சாப்பிட்றீங்களா? கேட்போமா கேட்க மாட்டீங்களா? நான் கேட்க மாட்டேன் பாஸ், வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன். அப்படியா? கேட்போமா கேட்க மாட்டோமா? கேட்போம். நான் ஊழியத்தில் நிறைய பேர் பார்த்துக்கிறேன். ஒரு சிலர்லாம் வீட்டுக்குள்ளே போயிட்டாக்கா, ஐயோ பாஸ்டர் உட்காருங்க, ஐயோ பாஸ்டர் வந்துட்டார், பாஸ்டர் வந்துட்டார், பாஸ்டர் வந்துட்டார். பாஸ்டர் வந்தாலே எல்லா வீட்லேயும் மூட்டை நிறைய உருவாகும். பார்த்துக்கிறீங்களா? எல்லா அழுக்கு துணியும் மூட்டையாக மாறும். டமா டமா டமான்னு உள்ள தள்ளு, பாஸ்டர் வராரு, பாஸ்டர் வராரு. டிவிலாம் அப்படியே சுத்தமாக இருக்கும். டிவி ரிமோட்டே காணாம போயிட்டு இருக்கோம். அப்போ பாஸ்டர் வராரு, டிவி ரிமோட்டை வெளிச்சு ஒழிச்சு எங்கடா மறிச்சு பாஸ்டர் வராருன்னாங்க. அங்கே ஒரு வித்தியாசமாக இருக்கும் சூழ்நிலையே. பாஸ்டர் வராரு, பாஸ்டர் எதாவது செய்யுங்க. ஒரு சில வீடெலாம் இருக்குது, நம்ம போய் நின்னா கூட தண்ணி குடிக்கிறீங்களா, கேப் சாப்பிட்றீங்களா, ஐயப்பா நீ சாப்பிட மாட்டீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, டீ கூட சாப்பிட மாட்டார் பாஸ்டர். ஆ பாரு நேரம் ஆயிடுச்சு, டிஃபன் கூட சாப்பிட மாட்டார் அவர். சார் கிளம்பிட்டுங்களா, கிளம்பி வெளியே வரோம் போகிறேன், டீ கூட சாப்பிடாம போகிறீங்களே, ஒரு தண்ணி கூட குடிக்காமல் போகிறீங்களேன்னுவாங்க. இவங்களால எந்த கேட்டகரியில் வைக்கிறது? ஆனால் ஒரு சிலர்லாம் உள்ளே போனால பம்பரம் மாதிரி என்ன பண்ணுவாங்க, சொல்கிறோம் ஐயோ பாஸ்டர் பாஸ்டர். நம்ம ஒருத்தர் வரானாலே எவ்வளோ கனம் பண்ணுறோம், அது சீனா சீனா. கர்த்தரை நீங்கள் இந்த மாதிரி கனம் பண்ணணும். அப்போ என்ன அர்த்தம்னா, ஒருத்தரை நம்ம கனம் பண்ணுறோனால ஏதாவது கொடுக்காம நம்மளால என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. ஒருத்தரை கனம் பண்ணுறோனால கொடுக்காம என்ன பண்ண முடியாது, கனம் பண்ண முடியாது. ஒருத்தரை கனம் பண்ணுறோனாலே ஏதாவது ஒன்று கொடுக்குறோன்னு அர்த்தம். கொடுத்தா தான் கனம் பண்ணுறோன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஒருத்தர் கொடுத்தா தான் கனம் பண்ணுறதுக்கு அடையாளம். அதே மாதிரி தான் நீங்கள் ஆண்டவரை கனம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்குரிய விஷயத்தை ஆண்டவரை கனம் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, மாதம் இந்த வருமானத்தை பட்ஜெட் போடணும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கடவுளுக்கு தசமாகும். ஒரு சில காரியத்தை சொல்கிறேன். தேவன் உங்களை நிறைவாக விதைத்து கொஞ்சமாக அறுக்க பண்ணுகிறவர் அல்ல. நல்லா தெளிவாய் புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, நீங்க நிறைய கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சமா சம்பாதிக்கிறவங்களா இருக்கணுன்றதுலாம் ஆண்டவருடைய விருப்பமே கிடையாது. நீங்க நிறைவா விதைச்சு கொஞ்சமா அறுக்கக்கூடியவங்க, அறுக்க பண்ணுகிறவர்கள் நம்முடைய தேவன் அல்ல. அதே போல் நம்முடைய தேவன் தோல் பையில், அதாவது நம்முடைய மணி பர்ஸில், நம்முடைய பேக்ல ஓட்டை போட்டு விழ செய்கிறவரும் அல்ல.
நம்முடைய பிரயாசங்களை இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா, நம்முடைய பிரயாசங்களை, நம்முடைய வேலையை, நம்முடைய வருமானத்தெல்லாம் வீணாக்கக்கூடிய தெய்வம் அல்ல நம்முடைய தெய்வம். ஆமென் சொல்லுங்க. உங்கள் பிரயாசத்துக்கேற்ற பலனை தரக்கூடிய தெய்வம் நம்முடைய தெய்வம். அதனால தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், ஆண்டவர் என்னை உயர்த்த விரும்புகிறார். மூன்றாவது, ஆண்டவர் உன்னை தேவைக்கு அதிகமாகவும் கடன் இல்லாத நபராகவும் வாழ விரும்புகிறார். ஆமென் சொல்லி எல்லாரும். ஆண்டவர் என்னை தேவைக்கு அதிகமாக, அதாவது உங்களுக்கு என்ன தேவையோ அதை விட அதிகமாக உங்க கையில இருக்கணும். ஒருத்தர் சொன்னார், பாஸ்டர் எனக்கு 5 தலைமுறைக்கு தேவையான சொத்து இருக்குது, நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஆனாலும் நான் கஷ்டப்படுறேன், ஆனாலும் நான் வேலைக்கு போகிறேன். ஒருத்தர் ஊழியம் செய்கிறார். அவர் சொன்னார், பாஸ்டர் எனக்கு வந்து நான் போய் ஆஃபீஸ்லலாம் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மாதமானால் லட்சக்கணக்கில் வருமானம் வருது, சைன் பண்ணால் போதும், மீதியெல்லாம் பிஸ்னஸ் நடந்துகிட்டே இருக்குது, நான் கடவுளுக்காக கொடுத்துட்டே இருக்கிறேன் அப்படின்றார். அந்த மாதிரி தான் கடவுள் ஆசீர்வாதம். உங்களை ஆண்டவர் தேவைக்கு அதிகமாக உங்கள் கையில் வச்சுட்டே இருப்பார். எப்பவுமே உங்ககிட்ட ரெடி கேஷாக ஒரு சில இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஆசைப்படணும். ஆமான்னு சொல்லுங்க. இல்லை பாஸ்டர் நகையாக வச்சுக்கிறேன் பாஸ்டர், இருக்கட்டும், அது பக்கத்தில் இருக்கணும். நகையை போட்டுக்கிறதுக்காக வைங்க, நகையை வைக்கிறதுக்காகவே வைக்காதீங்க. சொல்கிற வார்த்தை புரியுதுங்களா? ஒரு சில நினப்பு என்னன்னா, நகை இருக்குது, அவசர ஆபத்துக்கு என்ன இருக்குது, நகை இருக்குது. நீ வட்டி கொடுக்குறேன்னு நினைக்கிற, வட்டிக்கு ஏன் கொடுக்கணும்னு ஆசைப்படுற? அதையும் தாண்டி புனிதமானது, அதையும் தாண்டி மேலானது, அதையும் தாண்டி உனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்குது. என்னன்னா உன் கையில் ரெடியாக இருக்கணும் எல்லாமே. ஹல்லேலூயா. அப்படி வாழ முடியுமா? வாழ முடியும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீ ஆசைப்பட்டா அப்படி வாழலாம், ஆசைப்பட்டா வாழலாம். இந்த மாதிரி செஞ்சா நீங்க வாழலாம். திடீர்னு ஒரு அவசரத்துக்கு லேக்ஸ் தேவைப்படுது, இவ்வளோ லேக்ஸ் அப்படிலாம் போய் உடனே இவங்க உன் கையில் இருக்கணும். அது அந்த அளவுக்கு நிறைவாக வாழ முடியுமா? முடியும். அதான் சொல்றாரு, தேவைக்கு அதிகமாகவும் கடன் இல்லாத நபராகவும் வாழ விரும்புகிறார். உங்ககிட்ட தேவை ஒரு 5 லட்சம் தேவைன்னா அந்த 5 லட்சத்துக்கு மேலே 10 லட்சம் உங்க கையில் இருக்கணும், கடமே வாங்காம. சொல்ல புரியுதுங்களா? சொல்ற புரியுதுங்களா? நகையை சேர்க்கக்கூடாது, அதில் நகை இல்லாமல். வார்த்தை புரியுதுங்களா? இதுதான் ஆண்டோட ஆசீர்வாதம். எத்தனை பேர் விரும்புறீங்க? சொல்லும் போதே ஆசையாகுது பாஸ்டர். ஆசைப்படு, அதுக்கு தான் சொல்கிறேன். நல்லா வாழணும்னு ஆசை, நல்லா வாழணும்னு ஆசை, நல்லா இருக்கணும், நல்லா வாழணும். நீங்கள் நல்லா இருந்துங்க, நீங்கள் நல்லா இருக்கணும். ஒன்றுமே இல்லாதவங்க நல்லா வாழறாங்க. ஒருமையை துன்மார்க்கங்க, என்ன சொல்ற, நரகத்துக்கு போகக்கூடிய ஆட்கள்னா நல்லா வாழ. நீங்கள் நல்லா தேவ பிள்ளைங்க, நீங்கள் நல்லா வாழ்ந்தாகணும். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா 4 பேர் நல்லா வாழ்வாங்க. நிச்சயமாக நீங்கள் நல்லா இருந்தால் 4 பேர் நல்லா இருக்க மாட்டீங்க. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா 4 பேர் சாப்பாடு கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் நல்லா இருந்தால் 4 பேர் ஹெல்ப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் நல்லா இருந்தால் 4 பேர் 2 பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட மாட்டீங்க. சொல்லுங்கள் சத்தமா. நல்லா சத்தம் வர மாட்டேன். அது வரைக்கும் நல்லா இருந்துச்சு பாஸ்டர், இது நல்லா இல்லை பாஸ்டர். நீங்கள் நல்லா இருந்தால் ஒரு சில ஹெல்ப் பண்ண மாட்டீங்க. நல்லா இருந்தீங்கன்னா ஒரு சில துணியை தர மாட்டீங்க. நல்லா இருந்தீங்கன்னா சின்ன ஏழை எளியவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க. அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா வாழணும். ஆமே.
ஆமாம், அதான் என் ஆசை. சபையில் யாருமே அப்படியே கஷ்டங்க, நீங்கள் நல்லா வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது, கொடுக்குற மாதிரி இருக்கணும். எப்படி 1000 ரூபாய் எனக்கு வரவே இல்லையே, நீ 1000 ரூபாய்க்கு ஏன் எதிர்பார்க்குற? உன் பேரில் 10,000 ரூபாய் கொடுக்கணும்னு ஆசைப்படுற மாசமானா அது ஆசைப்படு. 1000 ரூபாய் வரலன்னு கஷ்டப்பட்டு வீட்டில் சண்டை போட்டுன்னு அப்போ சொன்னேன் என் பேரை கொடு என் பேரை கொடுன்னு. வீட்டுக்காரர் அப்படி உலுக்கி எடுக்கிற, எதுக்கு அந்த 1000 ரூபாய்க்கு ஒரு சமாதானத்துக்கு எடுத்துருக்கிற? யாரோ தெரில, எவரோ தெரில, 1000 ரூபாய்க்காகலாம் சண்டை போட்டுருக்காரு. என்ன 1000 ரூபாய் பெரிய 1000 ரூபாய்? நீங்கள் அந்த 1000 ரூபாய் கொடுக்குறது 10 போய் சொல்லணும். நான் ஏழை, எனக்கு யாருமே இல்லை, சொந்த வீடு இல்லை. சொந்த வீடு இருக்குது, 2 வீடு இருக்குது ஹவுசிங் போர்டில், எஃப் பிளாக்ல ஒன்று, ஏ பிளாக்ல ஒன்று. எனக்கு வீடு இல்லை, எங்கள் அம்மா அப்பாலாம் தூரமாகறாங்க. எதுக்கு இந்த பொய்யெல்லாம் சொல்லி இந்த 1000 ரூபா வாங்க? அந்த 1000 ரூபா இது இவ்வளோ பொய் சொல்லிட்டு 1000 ரூபா வாங்கினா நல்லா இருக்குமா? எதுக்கு? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். 1000 ரூபா வந்ததுக்கு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போ, வந்தால் ஸ்தோத்திரம், வரலனாலும் ஸ்தோத்திரம். ஆமே. அதனால வரலன்றதுக்காக யாரும் என்ன பண்ணக்கூடாது, ஆத்திரம்னு வரக்கூடாது. ஸ்தோத்திரம். வரலனாக்கா ஆண்டவர் என்ன அடுத்த கிரேட்ல கொண்டு போயிட்டாரு. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். தேவைக்கு அதிகமாகும், கடன் இல்லாத நபராகவும் கர்த்தர் உங்களை வாழ விரும்புகிறார். இந்த விருப்பத்தை நீங்க ஆசையாக எடுங்க, ஒரு தீர்மானமா எடுங்க. கடவுளை கனம் பண்ற இடத்துல என்ன நடக்குதுன்னா, நீங்க கனம் பண்ணாம போகும்போது கடவுள் உங்களை ஆஸ்வதிக்க வருகிற இடம் நீங்களே என்ன பண்றீங்க, அதை அல்ல தட்டி. ஆக எனக்கு அன்பானவங்களே, கர்த்தரை கனம் பண்ணுங்க. என்ன செய்யுங்க? கர்த்தரை கனம். உன் பொருளாலும் உன் விளைவின் எல்லா முதற் பலனாலும் கர்த்தரை கனம். கர்த்தருக்கு கனம் பண்றது கணக்கு பார்க்காது. பக்கத்தில் பசங்க, கர்த்தரை கனம் பண்றதுல கணக்கு பார்க்காது. ஒரு சிலர் சபைக்கு வரதுக்கு கணக்கு பார்ப்பாங்க. போதும், மாதத்துக்கு ஒரு வாரம் வந்தால் போதும், வாரம் வாரம் வரணுமா, போதும் போதும் அப்படின்னு கர்த்தருக்கு சபைக்கு வரதுக்கு கணக்கு பண்ணுவாங்க. கணக்கு பார்க்கக்கூடாது. கர்த்தரை கனம் பண்ணுறதை கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. கணக்கு வழக்கு இல்லாமல் கர்த்தரை கனம் பண்ணுங்க. கர்த்தர் தாராள ஏராளமாக உன்னை ஆசீர்வதிப்பார். கணக்கு இல்லாத அளவுக்கு உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்படி ஆஸ்வதிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கர்த்தரை நல்லா கனம் பண்ணுங்க. நீங்கள் கனம் பண்ணுற விஷயங்களை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். நான் முகத்தை தான் பார்க்குறேன், எல்லாரோட முகத்தை பார்க்குறேன். ஆனால் தெய்வம் ஒவ்வொருத்தருடைய இருதயத்தையும் பார்க்குறார், உங்களுடைய உள்ளத்தை பார்க்குறார், உங்களுடைய அங்கலாய்ப்பு, தவிப்பு, ஏக்கங்களை பார்க்கிறார். அவை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். எப்படி நிற்கலாம்? ஆண்ட சமூகத்தில் ஆண்டவர், நான் உங்களை கனம் பண்ண விரும்புகிறேன். ஆண்டவர், நான் கனம் பண்ணணும். ஆண்டவரை, என் எல்லா விளைவின் முதற் பலனாக உங்களை கனம் பண்ணணும். ஆண்டவரே, என்னுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பிரியமாக இருக்கணும். நான் செய்கிற செயல்கள் உங்களுக்கு பிரியமாக இருக்கணும். ஆண்டவரே, நான் செய்கிற எல்லா விஷயங்களிலும் நீங்கள் பிரியப்படணும். உமக்கு நான் கனம் பண்ண ஆண்டவரே, முதற் பலனெல்லாம் கர்த்தருக்கு, முதற் பேரானவைகள்லாம் கர்த்தருக்கு. உங்கள் பிள்ளைங்களை கூட ஆண்ட சமூகத்தில் சொல்லுங்கள், ஆண்டவரே எங்கள் பிள்ளைங்களெல்லாம் உங்களுக்கு ஒப்பு கொடுக்குறோம், ஆசீர்வதிங்க. ஒப்பு கூட ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய கனிகள் கர்த்தருக்குரியது. ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்களேன். ஆண்டவர் அவங்கள ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் அவங்களோட கிரியை செய்வார். ஆண்டவர் அவங்கள பொறுப்பெடுப்பார். நீங்களே எல்லாமே செய்யணும்னு நினைக்காதீங்க. கர்த்தரை கனம் பண்ணுறதுக்கு வச்சிருக்கிற கோட்பாடு என்னன்னு பாருங்க. கர்த்தரை கனம் பண்ணுங்க. கொடுப்பதனால கர்த்தரை கனம் பண்ணுங்க. கர்த்தரை தேடுவதில் கர்த்தரை கனம் பண்ணுங்க. கர்த்தருக்காய் பிரயாசப்படுவதில் கர்த்தரை கனம் பண்ணுங்க. வருகிற நாட்களை சொல்கிறேன் எப்படிலாம் கனம் பண்ணணும்னு. ஸோ அதனால் தயவுசெய்து கனம் பண்ணுறோம் எந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோன்னு பாருங்க. ஆகாய் தீர்க்கதரிசி சொன்னது போல உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வழிகளை நம்முடைய மனசாட்சிக்கு நல்லா தெரியும். நம்ம எப்படி போயிட்டுருக்குறோம், எதை நோக்கி போயிட்டுருக்குறோன்னு. கர்த்தரை நம்ம கனம் பண்ணுறோமா? நம்முடைய வார்த்தையால், நம்முடைய செய்கையால், நம் நடத்தையால், நம் வாழ்க்கையால், நம்முடைய பொருளால், நம் வருமானத்தினால, நம்ம நேரங்களினால, நம்முடைய நாட்களால், நம்முடைய எல்லா பிரயாசங்களால் கர்த்தரை கனம் பண்ணுறோமா? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். நம் வழிகளை சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.